என்ன மாதிரி நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து எனக்கு I'm twenty six years old, but எனக்கு cancer டயக்னோஸ் ஆகும்போது I was just twenty two. Saturday Sunday ஆனால் ஊர் சுத்த கிளம்பிடுறது, அது மாதிரி fully packed youth life enjoy பண்ணிட்டு இருந்தேன். அதனாலேயே என்னோட சிம்டம்ஸ் வெளியே தெரியவே இல்லை. ஸோ நான் கண்டுபிடிக்கும் போது it was already இந்த ஃபைனல் ஸ்டேஜஸ். இது இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் ஆக இடம் கூட இல்லைடா, அதளவு. நீங்கள் கட்டி வச்சிருக்க கனவு கோட்டையை வந்து ஒரே ஒரு கல்லில் அசால்ட்டாக ஒருத்தன் அடிச்சு உடச்சிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி. ஸோ டுவெண்ட்டி இயர்ஸில் எனக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஏஜில் வேணால் வரலாம். ஸோ உங்களுக்கு எப்போ வேணால் வரலாம், என்ன cancer வேணால் வரலாம். இதெல்லாம் வரும் அதெல்லாம் வராது அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் ஒரு பைக் எடுக்கிறீங்க இல்லை கார் எடுக்கிறீங்கன்னா you have a chance of getting into road traffic accident and dying on the same day. சரி ட்ரீட்மெண்ட்டுன்னு நினச்சோம், சரியாயிரும்னு நினச்சோம், ஆனால் சரியே ஆகலை, திரும்ப இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது வந்து என்னை இன்னும் ரொம்ப டவுன் ஆக்கிட்டே இருந்தது.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் பாத்தீங்கன்னா பினிக்ஸ் மனிதர் தாங்க. ஆமாங்க, இந்த வார்த்தைக்கு இவங்க மட்டும்தான் உண்மையாவே இருக்க முடியும் இந்த வார்த்தையுடைய அர்த்தமா. எதனாலன்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாரும் எல்லா பிரச்சனையும் கடந்து வருவாங்க. வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தையும் கடந்து இந்த லைஃப்ல படக்கூடாத பல கஷ்டங்களையும் கடந்து தான் யாருன்றதை இந்த சொசைட்டிக்கு புரிய வச்ச ஒரு ஆளு தான் ஸ்ருதி. ஆமாங்க, அவங்க கிட்ட தான் பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வாழ்க்கைனாலே பல கஷ்டங்கள் இருக்கும். அதுலயும் வந்து லைஃப் லைஃபோட இன்னொரு பக்கம் தான் ஒரு கட்டம். அந்த ஒரு கட்டத்தையுமே பார்த்துட்டு இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க. எப்படி உங்களோட இந்த சர்வே இருந்தது இந்த cancer டைம்ல?
என்ன மாதிரி நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து எனக்கு I'm twenty six years old, but எனக்கு cancer டயக்னோஸ் ஆகும்போது I was just twenty two. So அப்போ தான் நான் ஜஸ்ட் யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன், ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டு இருந்தேன். நான் ஒரு ஜாப் கூட ஜாயின் பண்ணலை. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து யூஜி முடிச்சு நம்மளுக்கு தெரியும்ல, அதுக்கப்புறம் இது அடுத்த ரெண்டு வருஷத்தில் இது, அடுத்த மூணு வருஷத்தில் இதுன்னு பயங்கர பிளானிங். ஸோ அப்போல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டு யூஜி முடிச்சிருக்கேன். அப்போ வந்து இந்த டயக்னோசிஸ் வருது. ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு. நீங்கள் கட்டி வச்சிருக்க கனவு கோட்டை வந்து ஒரே ஒரு கல்லில் அசால்ட்டாக ஒருத்தன் அடிச்சு உடச்சிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு இது.
இல்ல எப்படி ஃபர்ஸ்ட் டயக்னோஸ் பண்ணீங்க? யங் ஏஜ், ஒரு ஓல்ட் ஏஜ்னா கூட ஹாஸ்பிட்டல் போவோம், ட்ரீட்மெண்ட் போவோம். இருபத்தி ரெண்டு வயசுன்றது வந்து ஓடி விளையாடுற வயசுன்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கு cancer இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு?
அது நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு. வயசானவங்களாக இருந்தால் அவங்களோட அவங்க உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்ற பயமாச்சும் இருக்கும்.
ஆ கண்டிப்பா. ம்
இருபத்தி ரெண்டு வயசில் பயம் கூட, பயம் அறியாத வயசுன்னு சொல்லுவோம் இல்லையா.
கண்டிப்பா.
நான் வந்து அந்த five years of college life காலையில் எஞ்சி நைட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவியா அப்படின்னு கேட்குற வரைக்கும் விடுறது கிடையாது. சாட்டர்டே சண்டே ஆனால் ஊர் சுத்த கிளம்பிடுறது. அது மாதிரி fully packed youth life enjoy பண்ணிட்டு இருந்தேன். அதனாலேயே என்னோட சிம்டம்ஸ் வெளியே தெரியவே இல்லை. ஸோ நான் கண்டுபிடிக்கும் போது it was already இந்த ஃபைனல் ஸ்டேஜஸ். இது இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் ஆக இடம் கூட இல்லைடா, அதளவு it is full full ஸ்ப்ரெட்டில் இருக்குது.
Full spread.
என்னோட வெர்டிபிரல் காலம்லலாம் ஸ்ப்ரெட் ஆகி ஸ்டேஜ் ஃபோரில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப சின்னதாக இந்த இடத்துல ஒரு ஸ்மால் நாடியூல் மாதிரி இருந்தது. அப்போ அந்த நாடியூல் வந்து ஆமாம் நான் ரெகக்னைஸ் அதுவுமே நான் ரெகக்னைஸ் பண்ணல.
அதான் ஸ்டார்டிங் நீங்க ரெகக்னைஸ் பண்றது.
என்னோட என்னோட பாய் ஃப்ரெண்டு தான் வந்து பார்த்துட்டு ஏதோ நாடியூல் மாதிரி இருக்குது, போய் பார்க்கலாம். Because அவர் வந்து அவருக்கு டியூபர்க்ளோசிஸ் இருந்துச்சு, ஹிஸ்ட்ரி ஆஃப் டியூபர்க்ளோசிஸ் இருந்தனால உங்களுக்கும் அது ஸ்ப்ரெட் ஆயிருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு கெஸ், அவ்வளோதான். அப்போ வந்து எனக்கு ஒரு சிவியர் பேக் பெயின் ஒன்று இருந்தது. பட் அது வந்து யூஸ்வலி வந்து யங் ஏஜ், அப்போயும் நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தேன். அதனால ஓகே நோ ஃபேட்டாக இருக்கும்போது பேக் பெயின் நார்மலாக வரும்.
நார்மலா வரக்கூடிய விஷயங்கள் தான்.
ஆனால் it was very severe back pain. So அதனால் போய் ஒரு எக்ஸ்ரே எடுப்போன்ற மாதிரி. அப்புறம் ஒரு காஃப் இருந்தது. இதெல்லாம் தான் பேசிக் சிம்டம்ஸ். பட் எதையுமே கனெக்ட் பண்ணிக்கல cancer கூட, அந்த ஒரு நாடியூல் மட்டும் ஆமாம் அப்படின்ற மாதிரி.
ஜென்ரலா ஒரு நார்மலா நடக்கிற வயசு இருபத்தி ரெண்டு வயசு தானப்பா அப்படின்ற மாதிரி.
அதனால ஸோ I நான் வந்து பெருசாக அதை வந்து எடுத்துக்கணும், ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணுன்ற அளவு கூட நான் திங்க் பண்ணாத ஒரு ஸ்டேஜ். அப்போ வந்து கோவிட் பீக்கில் இருந்த டைம். ஸோ அதனால் என்னோட ஒன் ஆஃப் the doctors, அவர்கிட்ட தான் நான் ரெகுலராக கன்சல்ட் பண்ணுவேன். அவர் வந்து பல்மனாலஜிஸ்ட். அவர் என்ன சொன்னார், போய் ஒரு எக்ஸ்ரே எடுத்துருங்க. ஸோ அப்போ வந்து கோவிட் டெஸ்டிங்லாம் பயங்கர பேனிக்கில், டெஸ்ட் பண்ணால் குவாரண்டைனில் வச்சிருவாண்டா அப்படின்றனால எக்ஸ்ரே அப்போ வந்து எக்ஸ்ரேல வந்து கோவிட் இருக்கிறதா இல்லையான்ட்டு தெரிஞ்சிடும்.
கொரோனா இருக்கும்.
ஸோ அதனால் போய் எக்ஸ்ரே மட்டும் எடுத்துரு அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் டுவர்ட்ஸ் டெஸ்டிங். அந்த எக்ஸ்ரே முடிச்சுட்டு நான் வரும்போது அந்த ரிப்போர்ட் பார்த்தாரு. ஆக்சுவலி அப்போல்லாம் டேரக்ட் கன்சல்டேஷன் கூட கிடையாது. அந்த டாக்டர் வெறும் ஃபோட்டோ தான் பார்த்தாரு. பார்த்துட்டு something is abnormal Shruti, it's not regular. முன்னோட அதாவது ஒரு twenty two year old lung மாதிரி இல்லை, you have some widening near the mediastinum, அதனால let's go to be on the safer side, ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்டெப். அப்போ தான் சம்திங் is serious அப்படின்ற ஒரு ஹன்ச் கிடைக்கும்ல நம்மளுக்கு, ஓகே ஏதோ சீரியஸாக போகுது அப்படின்னு.
ம்
பட் அப்போவுமே நிறைய கெஸஸ் வாஸ் அகெயின்ஸ்ட் டியூபர்க்ளோசிஸ். ஏன்னா எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக காஃப் இருந்தது. அண்ட் எங்கள் அப்பா history of this lung issues நிறையா இருக்குது. அப்புறம் எங்கள் பாட்டிக்கு lung cancer தான் இருந்தது. ஸோ அதனால் டிபி வர வரதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருந்தது. அப்புறம் இவருக்கு ஹிஸ்ட்ரி, என்னோட பாய் ஃப்ரெண்ட்க்கு ஹிஸ்ட்ரி இருந்துச்சு. ஸோ இது மாதிரி எல்லாமே டுவர்ட்ஸ் டியூபர்க்ளோசிஸ் தான் பாயிண்ட் ஆச்சு. We didn't think of cancer at that point. அதுக்கப்புறம் கொஞ்சம் டெஸ்டிங்குள்ளே போனோம். அதுக்கப்புறம் அப்போ வந்து I just move to Coimbatore. அம்மா அப்போது கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆனாங்க, நான் கோயம்புத்தூர் போனேன். ஸோ அங்கே தான் இந்த டெஸ்டிங், நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் டெஸ்டிங்லாம் பயாப்சி எடுக்கிறாங்க, அட்மிஷன் போகிறேன். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலையுமே பி வெரி ரொம்ப பேனிக். அண்ட் மெடிக்கல் ஃபீல்டில் இருந்து வந்தனால உங்களுக்கு வந்து எல்லா சினாரியோஸும் மைண்டில் ரன் ஆகும் தெரியுமா, இப்படி ஆயிடுச்சா என்ன ஆகுது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, அது மாதிரி எல்லா சினாரியும் ஓட்டி ஓட்டி பார்ப்பேன் நான். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் என் லைஃப்பில் நிறையா இம்பார்ட்டன்ட் பீப்புள். என்னோட ஃபஸ்ட் அட்மிஷன் பயாப்சி இருக்கும்போது என் என் காலேஜில் என் கூட படித்த என் க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து தங்கியிருந்தாங்க. அப்போ டாக்டர் வந்து பேரண்ட் வந்து இருக்கணுமா சார், நாளைக்கு வருவாங்க சார், இன்னைக்கு நைட் இவங்க தான் தங்குவாங்க. ஏன்னா அம்மா அப்பா was aged, again Covid on the peak, சும்மா அவங்களை கூட்டிகிட்டு வந்து நான் ஹாஸ்பிட்டலில் வைக்க முடியாது முடியாது.
கூட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள
அதே மாதிரி சர்ஜரி முடிச்சு அடுத்த நாள் டாக்டர் வந்து இன்னொரு நாள் இருந்துட்டு போறியா ஸ்ருதி, வாய்ப்பே இல்லை, இப்போ டிஸ்சார்ஜ் பண்றீங்களா இல்லை நான் ஓடிடுவேன் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு கட்டத்துலையுமே வந்து இதுகிட்டலாம் நம்மளால சாவகாசமே வச்சுக்க முடியாதுப்பான்ற மாதிரி தான் டாக்டர்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பயாப்சி ரிசல்ட் தான் ஃபைனல் ரிசல்ட், Cancer னு உங்களுக்கு தெரியறதுக்கான ஃபைனல் ரிசல்ட். அப்போ தான் ரியாலிட்டி ஆக்சுவலி ஸ்ட்ரைக்ஸ். அப்போ வந்து அந்த ரிப்போர்ட் நான் வாங்க போகும்போது எனக்கு இன்னும் அந்த சினாரி அப்படியே கண்ணுக்குள்ளேயே நிற்கும். ஸோ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூரில் தான் டயக்னோஸ் ஆச்சு. அம்மா அப்பாவை கீழே வெயிட் பண்ண வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் ரிப்போர்ட் வாங்கணும். நான் போய் ரிப்போர்ட் வாங்கிட்டு அங்கேயே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். அங்கே சேர் போட்டிருப்பாங்க. அங்கே அப்படியே உடஞ்சி போய் ஒரு செகண்ட் இப்படி உட்காந்து கண்ணில் ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி வந்திருக்கும். அதுக்கப்புறம் நான் அழவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் பெருசாக அழுகலை. ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்குமே பெயினில் அழுதுல ஒழிய என் லைஃபே போயிடுச்சுன்னு நினச்சிட்டு ஒரு அழுகு அழுவாங்க, அது மாதிரிலாம் நான் அழுகலை. அப்புறம் கீழே அம்மா வந்தோடனே எங்கள் அம்மா என் மூஞ்சை பார்த்துட்டு ரிப்போர்ட்டில் என்ன பாப்பா பார்த்தேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் திறக்கவே இல்லை மம்மி, it's இந்த என்வலப், நான் திறக்கவே இல்லை அப்படின்னு. இல்லையே நீ திறந்து பார்த்துருப்பியே, எனக்கு உன்னை பற்றி தெரியுமே. இல்லை மம்மி திறக்கவே இல்லை அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டாங்க எங்கள் அம்மா. நம்ம டாக்டர்கிட்ட போய் கொடுப்போம், டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுப்போம் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ வந்து எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு பர்சனலாக எங்கள் அம்மாவை விட்டு தள்ளி ஒரு டூ செகண்ட்ஸ் கிடச்சிருக்கும், டூ மினிட்ஸ் கிடச்சிருக்கும். அப்போ அப்பா கிட்ட, அப்பா பார்த்துட்டேன், என்ன பாப்பா Cancer தான், அடுத்து என்ன பாப்பா, அடுத்த ட்ரீட்மெண்ட் தான்ப்பா, கீமோ தான் நினைக்கிறேன், ஸோ let's go அப்படின்னு அவ்வளோதான் அப்பாட்ட பேசினேன். அப்புறம் டாக்டர் கேபினுக்கு வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வந்து எனக்கு ரிப்போர்ட் தெரிஞ்சிருச்சு, ஸோ I am settled. அப்பாவுக்கும் தெரிஞ்சிச்சு, பட் அம்மா கிட்ட இருந்து மறைக்கணும் முடிஞ்ச அளவு ஆஸ் ஃபார் as possible.
தெரிஞ்சிருச்சு.
அது வந்து நான் நான் மறைக்கணும்னு நினச்சனால எங்கள் அப்பா is also playing along. But அம்மாவுக்கு தான் வந்து அந்த டென் மினிட்ஸ் ரிப்போர்ட் கையில் இருக்குது, பாப்பா இன்னும் பார்க்கல, ஆமாம் டாக்டர்கிட்டையும் கேட்கணும்.
ஒரு பதட்டமான ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை,
ஸோ that fifteen minutes எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ ஹெல் மாதிரி இருந்திருக்கும்னு எனக்கு தெரியும். But doctor called us inside. நானும் எங்கள் அப்பாவும் தான் போனோம். அப்போவுமே இந்த Covid restriction, one patient one attender only allowed. So ஆமாம் அம்மா வெளில தான் இருக்காங்க, ஓகே அப்பாடி அம்மா வெளில தான் இருக்காங்க அப்படின்னு.
அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்.
அப்புறம் அப்பா உள்ள டாக்டர் வந்து ரிப்போர்ட் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை, Shruti can you wait outside அப்படின்னு சொன்னார். ரிப்போர்ட் யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் முன்னாடி, அதுவும் யங் பேஷண்ட்ஸ் இல்லையா, அவங்க முன்னாடி சொல்லக்கூடாது.
அதை சொல்லக்கூடாது கண்டிப்பா.
நான் வந்து பார்த்துட்டேன் சார், Cancer தானே, மேலே சொல்லுங்கள் அப்படின்னு இப்படியே பார்த்து.
அவரே ஷாக் ஆகிட்டு இருப்பார், யாருமா
அதுக்கப்புறம் doctor started, so it's lymphoma and என்ன type of cancer, lymphoma. Lymphoma is a type of blood cancer, உங்களுக்கு லிம்ஃபில் வர்றது. என்ன ஸ்டேஜிங்லாம் அதில் தெரியாது, பயோப்சியில் என்ன டைப்னு தான் தெரியும். அது ஒரு சப் டைப்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், நான் ஒரு ஆங்கோ ஒப்பீனியன் கொடுக்கவா அப்படின்னா, இல்லை doctor. So I told I want to take treatment and doctor Ramanan. Doctor Ramanan எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், இது மாதிரி மை மா எங்கள் அம்மாவோட அம்மாவுக்கு வந்து ஒரு ten years cancer, ten years ஜேர்னியும் ரமணன் சார் தான் ட்ரீட் பண்ணார். ஸோ அவங்களுக்கு lung cancer followed by uterus, அது ஃபாலோட் பை த்ரோட்டு, அது மாதிரி ஒன்று ஒன்றா வந்துட்டே இருந்தது, டெவலப் ஆகிட்டு இருந்து அதை ஃபைட் பண்ணாங்க.
அப்படியே உள்ளே டெவலப் ஆகிட்டு இருந்தாங்க.
ஆனால் அவங்க இறந்தது கேன்சர்னால இல்லை, அவங்க இறந்தது ஒரு ஃபீவர்னால. அதான் அது வரைக்கும் she ஃபைட்டட். ஸோ அது மாதிரி she fought so much. So அதனால எனக்கு வந்து அவங்க தான் எப்போவுமே என்னோட கேன்சருக்கு ரோல் மாடல் யாருன்னா எங்கள் பாட்டி தான். அவங்க வந்து நானாச்சும் கொஞ்சம் ஹெஃப்டியாக இருக்கேன், ஹைட்டாக இருக்கேன், அவங்க பயங்கர குள்ளமாக இருப்பாங்க, வெறும் எலும்பு தான் இருக்கும், இப்படி லைட்டாக அப்படி தட்டினீங்கன்னா உடஞ்சிரும் அந்த மாதிரி இருப்பாங்க. But she is so energetic, so strong. நாலு பசங்க கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, பேரன் பேத்தியெல்லாம் பார்த்தாச்சு. அந்த வயசுல என்ன அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அவர்கிட்ட நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மை அங்கே நான் டயக்னோஸ் பண்ணவர் ஒரு pulmonologist. Okay, go ahead, immediate start, immediate treatment, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் I came to Chennai for treatment.
இதுக்கு நடுவில் அம்மா கிட்ட எப்படி இந்த விஷயத்தை கன்வே பண்ணீங்க?
ஓ அன்னைக்கே வந்து எனக்கு பயாப்சி பண்ணார் இல்லையா, அவர் வந்து is a friend of ours, family friend மாதிரி தான் ஒருத்தர் தான் எனக்கு பண்ணார். ஸோ அவர் வந்து is a general surgeon. So இங்கே நான் வந்து cancer டயக்னோசிஸ் பார்த்து அங்கே வந்து சர்ஜரி பண்ண சைட் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும், அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கணும் கேட்கணும்.
ஒப்பீனியன் கேட்க போயிருப்பீங்க.
ஸோ அந்த டிஸ்டன்ஸில் அம்மாங்க என்ன பண்ண என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஆமாம் ஆமாம் cancer தான்மா, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், நம்ம ரமணன் சார். எங்கள் அம்மாவும் ரமணன் சார் தெரியும், because Ramanan sir is a family friend of us.
Family friend
So Ramanan சாருக்கு போயிடலாமா அப்படின்னோடனே அம்மா வந்து சரி ஓகே. ஆனால் அம்மா வாஸ் வெரி ப்ரோக்கன். ஏன்னா அம்மா ஸ்டார்டட் க்ரையிங் because எனக்கு ஒரு அண்ணன் இருந்தார். எங்கள் அண்ணன் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இறந்துட்டார். So I am her second child and she felt that she is going to lose the second child. ஒரு ஒரு குழந்தைய ஆல்ரெடி இழந்துட்டேன்.
ஆல்ரெடி ஒரு குழந்தைய இழந்து அடைச்சி இன்னொரு குழந்தைய இழந்துருவோமோன்ற ஒரு ஒரு ஆதங்கம்.
ஆமாம், ஒரே ஒரு குழந்தை தான், நான் இல்லைன்னா அவங்களுக்கு லைஃப், ஆமாம் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி அம்மா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக அழுதாங்க.
ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா பெரிய ஒரு வலி உண்மையாவே அவங்களுக்கு தான்.
இப்போ நான் சொன்னேன், நானே அழுகாமல் இருக்கேன், நீ அழுதன்னா it will break me, எனக்கு தான் நோய், உனக்கு இல்லை, நீ நல்லா தானே இருக்க, அதனால நீ அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சர்ஜன் வந்து is a family friend, அதனால அவர் வாய் அவர் கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் பேசுவார் எனக்கு தெரியும். ஸோ அவர் வாயால் சரியாயிரும்ன்ற ஒரு வார்த்தையை எங்கள் அம்மா கேட்டுட்டாங்கன்னா she will get a boost அப்படின்றனால அவரை பார்க்கறதுக்கு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். அந்த பல்மனாலஜிஸ்ட்டை பார்க்கறதுக்கு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போனது.
அப்பா கூட்டு போனீங்க.
இவர் இல்லை, ரமணன் சார் இங்கே இருக்கிற ஆங்காலஜிஸ்ட், இவ் அவர் கிடையாது, அவர் மிடில் இன்னொரு சர்ஜன் ஒருத்தர் இருக்கார்.
ரமணன் சாரை பாக்குறதுக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு போயிரு. ஓகே, நடுவுல மிடில் இன்னொருத்தர்
அவரை அவரும் is a family friend தான். அதனால அவரை பார்க்க போகும்போது அவர் பாசிட்டிவாக தான் பேசுவார்னு எனக்கு ஷியராக தெரியும். அதனால அவரை பார்க்க கூப்பிட்டு போகும்போது எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அவர் வந்து பாசிட்டிவாக she will cure, don't worry, young age, she has so much energy, she will get cured, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அவர் கெஸ் பண்ணது I think she'll be in first or second stage தான், ஏன்னா வேறு எதுவும் சிம்டம்ஸே இல்லை, அதனால ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ் தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவர் சொன்னார். It actually turned out to be final stages. But அது அவருக்கு தெரியல, ஏன்னா அப்போ நம்ம பெட் சிட்டிலாம் எதுவுமே எடுக்கல இல்லை. So she he didn't know.
திரும்பி அந்த அடுத்த கட்டமும் ஒரு பெரிய பூகம்பம் ஃபைனல் ஸ்டேஜ் பொழுது
ஆமாம் அதுக்கப்புறம் ஸோ அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து we came to Chennai for treatment. அது I have decided இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இவருக்கு கீழே தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு ஒரு அளவு plan பண்ணிட்டு So Chennai வந்துட்டோம்.
we already planned.
வந்துட்டு again another set of P E T C T testing, என்ன ஸ்டேஜிங் அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு டெஸ்டிங் போச்சு. அப்போது அகெயின் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்றது வருது. என் சர்க்கிள் ஒரு செட் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க, என் பாய் ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒரு செட் ஆஃப் டாக்டர்ஸ், எங்கள் அம்மா சர்க்கிள், எங்கள் அப்பா அப்படின்னு எல்லா டாக்டர்ஸையும் கேட்குறாங்க.
அப்பாவோட சர்க்கிள்
நிறைய டாக்டர்ஸ் பாசிட்டிவ் ஆன்சர் பண்ணல, எனக்கு நல்லா தெரியும். ஸோ நிறைய ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹோப் கொடுக்காதீங்க, நீங்கள் ரொம்ப ஹோப் வச்சுக்காதீங்க, ரொம்ப கஷ்டம்தான்ற மாதிரி. பட் என்னோட ஆங்காலஜிஸ்ட் வந்து பயங்கர போன நாள்லேருந்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சரி பண்ணிடலாம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சரி பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவார்.
ஒரு பாசிட்டிவ் பூஸ்ட் கொடுத்துக்கிட்டே.
ஆமாம், பாசிட்டிவ் பூஸ்ட் கொடுத்துட்டே இருப்பார். But he knows all the ifs and buts இல்லையா, இது நடக்கலாம் அது நடக்காம.
எஸ்,
அதுவும் cancer நீங்கள் வந்துட்டீங்கன்னா no one can give you assurances. So அது ஆங்காலஜி டிபார்ட்மெண்ட் யாருமே டாக்டர் சொல்கிறதான் வார்த்தைன்னுலாம் கிடையாது. So even he cannot give assurances. எனக்கு வந்து ஆக்சுவலி டுவெண்ட்டி ஃபிஃப்த் நான் டுவெண்ட்டி ஃபோர்த் அட்மிட் ஆகுறேன். ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அண்ட் சர்ஜரி, ஒரு சர்ஜரி முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட்காக அட்மிட் ஆகுறேன். அதுக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு ரெண்டு காலேஜில் போய் அட்மிஷன் போட்டுட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து பயங்கர கடுப்பு என் மேலே.
இந்த டைம்லயே இந்த மாதிரி வேலை பண்றியா நீ?
ஆமாம், இந்த மாதிரி இந்த மாதிரி டைமில் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து வெளியெல்லாம் சுற்றினேன்னா உனக்கு வந்து கோவிட் வந்துடும். இப்போ still I had severe back pain because of அது அது ஸ்ப்ரெட் இருந்தனால ரொம்ப சிவியர் பேக் பெயின், காஃப் எல்லாமே இருந்தது.
இந்த தெரப்பி எல்லாம் பண்ணும்பொழுது எப்படி இருந்தது உங்களோட மனநிலைமை, உடல் நிலைமை? கண்டிப்பா உண்மையா அந்த கீமோ தெரப்பிலாம் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு பெயின் கொடுக்கக்கூடிய ஒரு தெரப்பிஸ். அந்த டைம்ல எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அது வந்து அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், cancer வந்து ரொம்ப நல்லவன். ஏன்னா அவன் உள்ளே இருக்கிறது உனக்கு தெரியவே தெரியாது, நீ சாவர வரைக்கும் உனக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப அமைதியாக இருப்பான், வலியெல்லாம் பெருசாக தரமாட்டான். ஃபைனல் ஸ்டேஜ் தான் கொஞ்சோண்டு வலி கொடுப்பான். வலி மாத்திரை போட்டால் கேட்டுப்பான், லைட்டாக வலி மாத்திரை போட்டுட்டிங்கன்னா அவன் வலி கூட தராமல் அமைதியாக எடுத்துட்டு இருந்துட்டு போயிடுவான்.
இருக்கிற இடமே தெரியாம இருந்துருவான்.
அந்த அளவு he will not you not even notice that cancer is growing inside you. அந்த மாதிரி ரொம்ப நல்லவன் cancer. ஆனால் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா, அவன் ரொம்ப கெட்டவன். So cancer is not a horrible disease. Chemotherapy is very horrible. But இன்னைக்கு chemotherapy is the only proven treatment that works for cancer. We don't have any other treatment in hand. சிலதுக்கு surgery works, but even post surgery chemotherapy is important. Radiation and radiotherapy வந்து அதோட ஸ்ப்ரெட்டை தான் குறைக்கும், அதோட கோரை குறைக்காது. Chemotherapy is core.
இல்லை, இப்போ சமீபமாக ஒரு ரிப்போர்ட் கூட கொடுத்துருக்காங்க, யூஎஸ் மெடிக்கல் கவுன்சில், கேன்சருக்கான மெடிசன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, கூடிய விரைவில் அது வந்து இது பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆக்சுவலி என்னோட நிறைய டைப்ஸ் ஆஃப் பிளட் கேன்சருக்கு மெடிசன்ஸ் வந்துட்டுருக்கு. But they're still on trial. எதுவுமே நம்மளுக்கு இன்னும் ஹேண்டுக்கு வரல. யூஎஸ்ல இருக்கிற நார்மல் பீப்புளுக்கு ஹேண்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வரணும்.
நமக்கு வரும்.
Because India still a developing country. அந்த amount
But still develop not development country, but the best doctor produce பண்ற கண்ட்ரி இந்தியா தான். வேர்ல்டு லெவலுக்கு இன்னைக்கு இருக்க பெஸ்ட் டாக்டரை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறது நம்ம இந்தியா.
ஆமாம் ஆமாம் பெஸ்ட் டாக்டர்ஸ், அது என்னமோ கரெக்டு தான். ஸோ அது மாதிரி பட் இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஸோ அதனால chemotherapy எடுத்ததாகணும். But chemotherapy is very painful. நீங்கள் ஒவ்வொரு கட்டத்து மொத்தம் எனக்கு பன்னெண்டு chemotherapy கொடுத்தாங்க. ஒவ்வொரு chemotherapy க்கு போ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஆங்ஸைட்டி வந்துடும். போகிறதுக்கு முன்னாடி வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அது மாதிரி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு சிம்டம்ஸ், அந்த ஆங்ஸைட்டினால சிம்டம்ஸ் ரொம்ப அதிகமாகும்.
இல்லை, இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது ஒரு நார்மலாகவே நீங்கள் ஒரு பெண், இந்த கீமோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஹேர்லாம் ரொம்ப லூஸ் ஆகி மொட்டை அடிக்கக்கூடிய நிலைமை உருவாகும். அந்த மாதிரி டைம் கூட உங்களுக்கு இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் பெயின் கொடுத்துருக்கும்ல, அதெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஸோ அது ஆக்சுவலி எனக்கு வந்து மற்றவங்களுக்கு இருந்த மாதிரி எனக்கு பெயின் இல்லை. நிறைய பேர் அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாங்க. பட் எனக்கு அது இல்லை. ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் மொட்டை அடிச்சிட்டேன்.
பிஃபோர்
ஆமாம், ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். முடி இருந்தால் தானே கொட்டும், இல்லைன்னா எப்படி கொட்டுறது தெரியும்? நீங்கள் கொட்டுச்சுன்னா ஃபீல் பண்ணுவீங்கன்றீங்க. அது கொட்டதே தெரியறதுக்கு முன்னாடி மொட்டை அடிச்சிட்டோம்னா கொட்டாது இல்லைங்க, அதனால ஃபீல் பண்ண மாட்டோம். எங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ண, ஏன் பாப்பா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு அப்போ ஃபீல் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு நான் சும்மா ஏதாவது மொட்டை அடிச்சுக்கணும்னு சொன்னேன்னா, பாப்பா மொட்டையில் அழகாக இருப்பேன் நீ அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்கள் அம்மா வந்துட்டாங்க.
உண்மையாவே பல கஷ்டமான சூழலை கடந்தெல்லாம் வந்திருக்கீங்க. எப்பனா நீங்க பர்சனலா நீங்க எல்லாருக்குமே பூஸ்டப் கொடுக்குறீங்க, இவ்வளோ பாசிட்டிவா பேசினாலும் உங்களுக்குள்ள உங்க மனசுல என்னைக்குன்னா ஒரு நாள் இந்த டைம்ல ஃபீல் பண்ணிருக்கீங்க
நான் நிறைய இன்ஸ்டன்சஸில் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்குமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னீங்கல்ல, சாவர சாவர நாள் தெரிஞ்சுட்டா வாழ்கிற நாள் நரகமாயிரும்ன்ற மாதிரி, ஒவ்வொரு நாள் வாழும்போதுமே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அடுத்த நாள் நான் சூரியனை பார்க்கறதுக்கு எந்திரிப்பலான்னு எனக்கு தெரியாது. யாரும் என்கிட்ட வந்து சத்தியம் பண்ணி நீ நாளைக்கு எந்திரிச்சிருவேன்னு சொல்ல முடியாது. அதுதான் ரியாலிட்டி. அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் நைட்டு தூங்கி அடுத்த நாள் நான் உயிரோடு எந்திரிக்கணுன்ற அந்த ஒரு கட்டத்தை ஒவ்வொரு நாளும் க கிடக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவேன். என் ரூமில் ஓரமாக ஒரு கருப்பாக ஒரு உருவம் தெரியுது. அவன் நான் தூங்கினேன்னா என்னை தூக்கிட்டு போயிடுவான். அதனால தூங்காமல் முழிச்சிட்டு அந்த உருவத்தையே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்ற அளவு ரொம்ப ஆமாம் மென்டல் ப்ரெஷர் இருந்தது.
மென்டலி?
அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க cancer வருது, ட்ரீட்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோடனே லைஃப் திரும்ப நார்மல் ஆயிரும் அப்படின்னு. கிடையாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கேன்சருன்றது உங்களுக்கு லைஃப் லாங் மைண்ட்லேயே இருக்கும், யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, திரும்ப வந்துருமோன்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் முடிச்சு அந்த ட்ரீட்மெண்ட்டோட காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அது நிறைய இருக்கும். ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எனக்கு ஒரு டூ இயர்ஸ் கண்டினியூஸாக காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. சரி ட்ரீட்மெண்ட்டுன்னு நினச்சோம், சரியாயிரும்னு நினச்சோம், ஆனால் சரியே ஆகலை, திரும்ப இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து என்னை இன்னும் ரொம்ப டவுன் ஆக்கிட்டே இருந்தது. ஸோ நடுவில் வந்து ரொம்ப ஆன்டி டிப்ரெஷன் ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், ஆன்டி ஆங்ஸைட்டி ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதையே போட்டுட்டு ஒரு வாட்டி சூசைட் அட்டம் பண்ணியிருக்கேன் போஸ்ட் cancer. ஜஸ்ட் because நம்ம கேன்சர்லேருந்து சர்வைவ் ஆகிட்டோன்றனால இந்த லைஃப்பை வந்து எல்லாரும், நான் வந்து I am very thankful the time sitting here today. But அது வந்து டசன்ட் மீன் எல்லா cancer பேஷண்ட்ஸும் அப்படி ஃபீல் பண்ணணும், எல்லா கட்டத்துலையும் அப்படி ஃபீல் பண்ணணும்னு இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களும் உடைவாங்க, என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கும் அந்த டிப்ரெஷன் இருக்கும் அப்படின்றதான் ரியாலிட்டி.
முன்னெல்லாம் வந்து கேன்சர்ன்றது வந்து எங்கேயோ ஒருத்தருக்கு தான் கேள்விப்பட்ட விஷயம். இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு கூட cancer வருது. அந்த மாதிரி இன்னைக்கு கேன்சரோட வீரியம் வந்து பல விதமா பழ பரவி இருக்கு. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பையில யூட்ரஸ்ல புற்றுநோய், ஆண்களுக்கு வந்து தொண்டையில நிறைய லங்ஸ்ல நிறைய இடத்துல இப்போ வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்றைய காலகட்டத்துல வர்றது அதிகமா cancer நோய் வர்றதுக்கு காரணம் என்ன? கேன்சரால பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு பூஸ்டப் பண்ணலாம்?
ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் கேட்டிங்களா, காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்களா, இது வந்து ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸ் நான் சொல்லணும்னா, America is a developed country. So அவனை பார்த்து அவனை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டு அவன் செய்கிற வேலையை செய்கிறோம், அவன் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்றோம், அவனோட லைஃப் ஸ்டைலுக்கு அடாப்ட் பண்ணுறோம். அப்போது அமெரிக்காவில் cancer அதிகங்க. வீட்டுக்கு ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா மூணு பேருக்கு cancer இருக்கும். அப்போ அதே மாதிரி உங்களுக்கும் நோய் வரும். அவங்களோட லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு டிசீஸ் வரும்ன்றது இயல்பு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். First point. Second point, cancer ரொம்ப வருஷமாக இருக்குது. நிறைய பேர் வயசானவங்க இறந்துட்டு இருந்தாங்க. ஏன் இறக்குறாங்கன்னு தெரியாமல் இறந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதை கண்டுபிடிக்கிறதுக்கான டிவைசஸோ டெஸ்டிங் அதிகமாயிருச்சு, நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. அதனால நிறைய கண்டுபிடிக்கிறோம். ஆக்டிவாகவே இல்லை யாரும், எல்லாருமே டெஸ்க் ஜாப் தானே பண்ணுறோம். அதை தாண்டி ஹெல்த்தியாக சாப்பிடல நம்ம எல்லாரும். யாருமே நான் வந்து ஐயோ நான் பீஸா பர்கரே இது வரைக்கும் வாயில சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. எல்லாருமே இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு நீங்கள் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால கடையில் வாங்கி சாப்பிட்றோன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். அதனால cancer இன்க்ரீஸ் ஆகுது. சின்ன குழந்தைங்களுக்கு வர கேன்சர்ஸ்க்கு ஜெனட்டிக் க்ரைட்டீரியா ஒன்று இருக்குது, ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிங் க்ரைட்டீரியா ஒன்று இருக்குது, அது ஒரு ஃபேக்டர். இது மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ். என்விரான்மெண்ட், lung cancer நிறையா வரதுக்கான ஸ்மோக் நிறைய இன்ஹேல் பண்ணுறோம் இல்லையா, ஸ்மோக்கில் கார் கார்சினோஜன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே ரீசன்ஸ். இது இல்லாமல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், நம்மளுக்கு தெரிஞ்ச ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், டொபேக்கோ சாப்பிட்றவங்களுக்கு மவுத் ரிலேட்டட் கேன்சர்ஸ் வரும், ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு லங் ரிலேட்டட் cancer, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஹை ஹை ஹீட் இருக்கிற ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸ்கின் கேன்சர்ஸ் வரும்.
Lungs related.
இது மாதிரி நம்மளுக்கு தெரியும் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், இதெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு தெரியும். ஸோ இதெல்லாம் தான் நம்மளுக்கு cancer இன்க்ரீஸ் ஆனதுக்கான ரீசன்ஸ். இன்றைக்கும் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்லேயும் இவ்வளோ படித்தவங்க இருக்கிற நம்ம இந்தியாலையும் ஸ்டில் டாக்டர்கிட்ட போகிறதுக்கான பயம் இருக்குது. ஒயிட் கோட் சின்ரோம்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது டாக்டரை பார்த்தா ஒரு பயம் இருக்குது, அவங்க நம்மக்கிட்ட பொய் சொல்லிடுவாங்க, நிறையா பில் போட்டுருவாங்க. இது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன க்ரைட்டீரியாவில் ரொம்ப பேசிக் டெஸ்டிங்கில் நீங்கள் cancer நிறையா நிறைய டைப்ஸ் ஆஃப் cancer பேசிக் டெஸ்டிங்கில் கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ வந்து பிரெஸ்ட் cancer நிறையா வரதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு என்கிட்ட யாராச்சும் கேட்டால், நீங்கள் பொம் நீங்கள் வந்து விமனாக இருந்தால் போதும், பிரெஸ்ட் இருந்தால் போதும் பிரெஸ்ட் cancer வரத்துக்கு. பெரிய ரீசன்ஸ்லாம் தேவையில்லை. நிறைய ஃபீட் பண்ணவங்களுக்கு பிரெஸ்ட் cancer வராது, ஆர் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு பிரெஸ்ட் cancer வராது, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறவங்க பிரெஸ்ட் cancer வராது. ஆமாம், இதெல்லாம் ஒரு ரீசன், இதெல்லாம் பிரெஸ்ட் கேன்சரை குறைக்கலாம், ஆனால் அதுக்காக உங்களுக்கு பிரெஸ்ட் கேன்சரே வராதுன்னு அவசியம் இல்லை. ஓகே, ஸோ டுவெண்ட்டி இயர்ஸில் எனக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஏஜில் வேணால் வரலாம்.
கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கு எப்போ வேணால் வரலாம், என்ன cancer வேணால் வரலாம். இதெல்லாம் வரும் இதெல்லாம் வராது அப்படின்றதுலாம் கிடையாது. ஸ்மோக் பண்ணுறவங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சிகரெட் எடுத்து வாயில் வைக்கும்போது you are increasing one percent or zero point one percent chance of you getting lung கேன்சர்ன்றது தெரிஞ்சுட்டு வாயில் வைங்க. எவ்ரி டைம் டொபேக்கோ சூ பண்ணும்போது cancer வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அதை வைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாயில் வைங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ் ஒரு இது. ஸோ இப்போ உங்களுக்கு cancer வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு, ஒரு ஆங்காலஜிஸ்ட்டை போயிட்டீங்க, ஒரு சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட் பார்க்குறீங்க, இல்லை மெடிக்கல் ஆங்காலஜிஸ்ட் பார்க்குறீங்க, என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போது cancer பொறுத்த வரைக்கும் chemotherapy இருக்குது, ஓரல் chemotherapy இருக்குது, இம்யூனோதெரப்பி இருக்குது, ரேடியேஷன் இருக்குது, சர்ஜிக்கல் இருக்குது. So if it's related with an organ, அதெல்லாம் வந்து நிறைய சர்ஜரிஸ் வந்துருச்சு. இப்போது நிறைய டைப்ஸ் ஆஃப் சர்ஜரிஸ் வந்துருச்சு.
எல்லாத்துலேயுமே இனோவேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. There are lots of treatments. அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியறதில்ல. கேன்சர்னால் உடனே இறந்துருவோன்ற பயத்தில் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்கே போக மாட்டாங்க. டயக்னோசிஸ் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வராமல் இருக்க நிறைய பேஷண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ டை அதாவது ட்ரீ டயக்னோசிஸ் ஆற வரைக்கும் வருவாங்க. டயக்னோசிஸ் சொல்லிட்டு ஒரு ஆங்காலஜிஸ்ட்டோ ஒரு டாக்டர், ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியன் வச்சுக்கோங்களேன், இந்த ஆங்காலஜிஸ்ட்டை போய் பாருங்கம்மா, உங்களுக்கு கேன்சர்மா, போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கம்மான்னு சொல்லுவாங்க. சரி, நாங்கள் வீட்டில் போய் யோசிச்சுட்டு போய் போகிறோம்னு சொல்லியிருப்பாங்க. போயிருக்கவே மாட்டாங்க, வீட்லேயே தான் இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு ஒரு ஸ்டேஜிங் இல்லையா?
இருக்கிறதுலே ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு கேன்சர்னா எது?
க்யூரே பண்ண முடியாது
கியூர் பண்ண முடியாது, இது வந்தால் கண்டிப்பாக மரணம், டெத்து தான் அப்படின்ற மாதிரி.
அப்படின்லாம் எதுவுமே இல்லை இப்பொழுதைக்கு. But there are lot of metastatic, அதாவது எது வந்து ஒரு ஆர்கன்லேருந்து இன்னொரு ஆர்கனுக்கு மெட்டாஸ்டாட்டிக் ஆயிருக்கும்.
ம்
ஒரு primary organ, let's say it is rectal கேன்சர்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க. ரெக்டல் கேன்சருக்கு ஹை கியூர் கியூரிங் ரேட் இருக்குது. ரெக்டல்னால் உங்களுக்கு மோஷன் போகிற இடத்துல இருக்கிற ஆர்கன் இருக்கு இல்லையா, அங்கே வர cancer, அது ஒரு ஆர்கன். இப்போ நீங்கள் அது க்யூர் பண்ணாமையோ இல்லை ட்ரீட் பண்ணாமையோ விட்டுருந்தீங்கன்னா அங்கேருந்து பரவி மற்ற ஆர்கன்ஸ்க்கு போயிருக்கும். அது மாதிரி பிரெஸ்ட் cancer இருக்குது. பிரெஸ்ட் cancer ஒரு இடத்துல இருக்கிற cancer, பிரெஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுவாங்க நிறைய பேர். ஒரு பிரெஸ்ட்னா ஒரு பிரெஸ்ட் ரிமூவ் பண்ணிடுவாங்க. சம்டைம்ஸ் ரெண்டு பிரெஸ்ட்டையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு chemotherapy கொடுக்குறாங்கன்னா சரியாயிரும். அது ட்ரீட்மெண்ட் போகாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னா மெட்டாஸ்டாட்டிக்காக இருக்கும். நிறைய பேருக்கு first time breast cancer cure ஆயிருக்கும், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது ரிப்பீட் ஆகி மெட்டாஸ்டாட்டிக்காக இருக்கும்.
ரிப்பீட்டா
ஸோ இப்போ met any cancer that is metastasized or அதாவது spread spread to other parts is difficult to cure. மற்றபடி a lot of cancers is very easy to cure.
இந்த இடத்துல இருந்து நீங்க மக்களுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ எல்லாத்துக்குமே இது வந்து அப்ளிகபிள். லைஃப்பில் எல்லாருக்குமே இஷ்யூஸ் இருக்குது. No one is happy, no one is very positive. Twenty four bar seven three hundred and sixty five days யாரும் பாசிட்டிவாக இல்லை. Three hundred and sixty five years யாரும் ப்ரொடக்டிவாக இல்லை. அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சு ப்ரொடக்டிவாகவே இருப்பீங்களா? கிடையாது. ஒரு நாள் படுத்துட்டோம், ஒரு நாள் உடம்பு சரியில்லை, ஒரு நாள் மென்டலி we are down அப்படின்னாலும் செய்ய மாட்டோம்.
கண்டிப்பா
So take one step at a time. உங்களுக்கு டயக்னோஸ் ஆச்சுனாலும் one step at a time. இன்றைக்கி டயக்னோஸ் பண்ணிட்டோம், இன்றைக்கி என்ன வேலை, இன்றைக்கி போய் டாக்டர் பார்க்கணுமா, அதை இன்றைக்கி செய்வோம். இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் உயிரோடு இருப்பலாம் மாட்டலான்றது ரொம்ப யோசிக்காதீங்க. அது வந்து யாருக்குமே சொல்ல முடியாது. ஸோ எவ்ரி டைம் நீங்கள் ஒரு பைக் எடுக்கிறீங்க இல்லை கார் எடுக்கிறீங்கன்னா you have a chance of getting into road traffic accident and dying on the same day. அது அந்த ரிஸ்க் எல்லாருக்கும் தெரியும்ல, வண்டியை எடுக்கிற எல்லாருக்கும் அந்த ரிஸ்க் தெரியும்ல. ஆனால் என்ன, நான் சாக மாட்டேடா அப்படின்ற ஒரு தைரியத்தில் தானே இருக்கிறீங்க. அதே தைரியம் ட்ரீட்மெண்ட்லையும் காட்டுங்க. நான் சாக மாட்டேடான்ற தைரியத்தை cancer ட்ரீட்மெண்ட்டில் காட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். வண்டி எடுக்கும்போது இருக்கிற தைரியம் ஏன் cancer ட்ரீட்மெண்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஸோ அதை விட இது கொஞ்சம் சிம்பிள் அப்படின்றதுனால. ஸோ அதனால் one step at a time. ரொம்ப நாளைக்கு பற்றி யோசிக்காதீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. Stress is again one contributing factor for cancer. So ரொம்ப ப்ரெஷர் போட்டு நிறைய சம்பாதிக்கணும், லைஃப்பில் நிறையா சொத்து சேர்த்துடணும், நிறையா பெரிய அதாவது ஒரு ஊருக்கே தெரிகிற மாதிரி பெரிய மனுஷன் ஆயிடணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எவனும் மெரினா பீச்சில் உனக்கு சிலை வைக்க போகிறது இல்லை, ஆல்ரெடி நிறைய சிலை இருக்கு, அதே ஒன்று கொஞ்ச நாள் எடுத்துருவானுங்க. எதுக்கு நீங்கள் போய் ரொம்ப அது மாதிரிலாம் கஷ்டப்படாதீங்க. Life is very simple. இன்னைக்கு லைஃப் ஜாலியாக இருக்கீங்களா, இன்னைக்கு சிரிக்கிறீங்களா, உங்களால் ஒரு நாலு பேர் சிரிக்கிறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அது ஈஸியாக கடந்து போக ட்ரை பண்ணிங்கனாலே லைஃப் ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாரை எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமா? சார் கிட்டேயும் உங்க உங்களை பத்தி பல விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் உங்க காதலை பத்தி.
எங்களுக்குள்ள ஹைட்டு எதுவுமே மேட்சிங்காக இருக்காது. இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியில் இருக்கிற ஒரு மேட்சிங் வந்து எதுவுமே இருக்காது. பார்த்தாலே தெரியும், ஆப்வியஸாக தெரியும்.
நாங்கள் வந்து நாங்கள் கப்பல் தான் ப்ரூவ் பண்ணுறதுக்கே நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா எடுக்கணும்.
ஆமாம்.
இல்லைடா சார் கல்யாணம் ஆயிடுச்சு, சத்தியமாக லவ் தாண்டா பண்ணுறோம், ஏன்டா நம்ப மாட்டேங்கிறீங்க?
சும்மா நான் ரோட்டில் நடந்து போனாலே நான் எங்களை வந்து கப்புலாக பார்க்க மாட்டாங்க.
ஆனா ஒரு அழகான ஒரு திராவிட கல்யாணம் ரொம்ப பார்க்கவே மக்களுக்கு ரொம்ப ஒரு புதுசா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது. அது
நாங்கள் காதலிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அம்பேத்கர் மணிமண்டபம் வந்து எங்கள் லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டன்ட் இது.
அந்த சுச்சுவேஷனில் நம்ம மீட் பண்ண முடியாது. தூரத்துல இருந்து கார் கண்ணாடியிலேருந்து அவங்க ஜன்னலை பார்த்துட்டு இருப்பேன் நான். ஆனால் ஃபோனில் பேசிகிட்டு இருப்போம். ரொம்ப ரொம்ப ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் பேச முடியும் அந்த ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது. அந்த அந்த சமயத்தில் நான் அவைலபிளாக இருக்கணும். அது மட்டும் நான் முடிவு பண்ணிட்டேன். அவங்க எப்போ கால் பண்ணாலும் எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு ஃபோன் கால் அட்டன் பண்ணிடுவேன்.